திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொத்தமங்கலம் ஊராட்சியில் எட்டாவது ward Kadiyacheri main road Kaveri Nagar பகுதியில் சாலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. இதுகுறித்து பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தும் இன்று வரையும் சாலை பணி நிறைவு பெறாததை கண்டித்து உடனடியாக சாலை போட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஏராளமானோர் பல்லாங்கோவில் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த திருத்துறைப்பூண்டி போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சாலை விரைவில் சரி செய்து தரப்படும் என தெரிவித்ததன் பேரில் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக அரை மணி நேரத்திற்கு மேலாக திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நிர்வாகமே சரி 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 காணுமே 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 பீடி ஓவ காணுமே.
என்ன காடா ஒன்றியாச்சு
என்ன காடா ஒன்றியாச்சு?
சரி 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 சரி
சரி சரி சரி சரி.
பள்ளங்கோயில் காவிரி நகர்
பள்ளங்கோவில் காவிரி நகர் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
சாலை மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
சாலை மறியல் போராட்டம்,
சாலை மறியல் போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
ஓவ காணுமே
பிடிஓவை காணுமே.
ஒன்றிய குழு நிர்வாகமே,
ஒன்றிய குழு நிர்வாகமே,
ஒன்றிய குழு நிர்வாகமே,
ஒன்றிய குழு நிர்வாகமே.
வாருங்கள் வாருங்கள்
வாருங்கள் வாருங்கள்.
ஏமாத்தாதே ஏமாத்தாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
காவிரி நகர் ரோட்டை,
காவிரி நகர் ரோட்டை,
காவிரி நகர் ரோட்டை,
காவிரி நகர் ரோட்டை
போட்டு தருவதாக சொல்லி புட்டு,
போட்டு தருவதாக சொல்லி புட்டு,
போட்டு தருவதாக சொல்லி புட்டு
போட்டு தருவதாக சொல்லி விட்டு
மக்களை ஏமாத்தாதே,
மக்களை ஏமாற்றாதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
ஊராட்சி நிர்வாகமே,
ஊராட்சி நிர்வாகமே,
பதில் சொல்லு பதில் சொல்லு.
பதில் சொல்லு.
பேசவே முடியாது சார்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
சாலை மறியல் போராட்டம்,
சாலை மறியல் போராட்டம்.
என்ன ஆட்சி என்ன ஆட்சி
என்ன ஆட்சி என்ன.